Welcome to Sri Samayal. இன்னைக்கு மொச்சக்கொட்டையை வச்சு ஒரு காரக்குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மொச்சக்கொட்டையை நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சிருந்தேன். இப்போ ஒரு குக்கரில் 4 விசில் வச்சு இப்போ எடுத்து வச்சிருக்கேன். இது இப்படியே இருக்கட்டும். மொச்சக்கொட்டையை நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சிருந்தேன். இப்போ குக்கரில் ஒரு 4 விசில் வச்சு எடுத்து வச்சாச்சு. இது இப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ இது தோல் எப்படி வருது பாருங்க, நல்லா வெந்து இருக்கு பாருங்க. அழுத்தனா நல்லா மசியணும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. இப்போ கடாய் நல்லா சூடாயிருக்கு. ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தாதான் குழம்பு நல்லா டேஸ்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம். கடுகு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வருது. சின்ன வெங்காயம் இந்த கப்பால நான் ஒரு கப் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு 25 பல்லு பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன். இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். மொச்சக்கொட்டையில கொஞ்சம் உப்பு போட்டு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதனால நம்ம திட்டமாக சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. 2 கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம இதை சேர்த்துக்கலாம். ஒரு முருங்கைக்காயை கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் வதங்கட்டும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கியிருக்கு. 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு வடிகட்டி வச்சிருக்கேன். நம்ம இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச மொச்சக்கொட்டையும் நம்ம இதை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியோட சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கப்பால ஒரு கப் சேர்த்துக்கிறேன்.
இப்போ மூடி வச்சிடலாம். குழம்பு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 6 பீஸ் தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, 4 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு பாருங்க. நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். தேங்காய் ஊற்றி அதிகமாக கொதிக்கக்கூடாது. நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு கொதிச்சது போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. மொச்சை பயிறு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு சூப்பரான குழம்பு ரெடியாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.